இப்ப நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம் இல்லையா? இந்த KumbhMela அப்படிங்கிற ஒரு விஷயத்துல சங்கமம். என்னது? பலவித ஆறுகள் எல்லாம் அங்க அழகாக சங்கமிக்குது. அந்த ஒன்று சேர்ந்த போது ஏற்பட்ட ஆற்றலை பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிறத சொல்லி வச்சாங்க. என்னன்னு சொன்னாங்க? அப்ப அந்த இடமே என்னன்னா சார்ஜ் ஆக்கப்படுது. அப்ப அந்த சார்ஜ் ஏற்படுத்தப்பட்ட அந்த இடத்துல நாம குளிக்கும் பொழுது என்ன ஆகுது? நமக்குள்ளாக அந்த ஆற்றல் நாம எடுத்துக்கிறோம். அங்க வந்து ஒரு டிப் எடுத்துட்டு போயிட்டோம்னா எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிறது. எப்படி சரியாகும்? உலகத்துக்குள்ளாக எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தோம்னா எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து என்ன சொல்றாங்க தெரியுமா? தண்ணி தான். அதே போல உடம்புக்குள்ளாக எடுத்துக்கிட்டோம்னா அதே தண்ணி தான் இருக்காம். பஞ்சபூதங்கள்லையும் தாண்டி ஒரு ஆறாவதாக ஒன்று அங்க உருவாகி வந்தது. இங்கதான் vethathirimaharishi அவங்க நமக்கு சொல்லித் தராங்க. நம்ம வெளியில பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உள்ளுக்குள்ளாக பார்க்கணும். நம்ம வீட்டுல வந்து ஒவ்வொருத்தரும் இருக்கோம். ஒவ்வொருத்தரும் என்ன செய்துட்டு இருக்கோம்? தனித்தனியா இருக்கும். தனித்தனியா இருக்கிறது ஒண்ணு. அந்த தனித்தனி ஆள்களும் ஒண்ணு சேரும்போது குடும்பம்ன்ட்டு உருவாச்சு இல்லைங்களா? குடும்பம்னு உருவானோடனே ஒரு விதமான அங்க சக்தி உருவாகுதா இல்லையா? ஆஃபீஸில் எடுத்துக்கிட்டோம்னா ஒருத்தர் தனியா வேலை செய்றாங்க, ரெண்டு மூணு பேர் அதுக்கப்புறம் சேர்றாங்க. இப்போ சேர்ந்த பொழுது அங்கேருந்து வரக்கூடிய அவுட்புட் எப்படி இருக்கு? வித்தியாசப்படுது. இப்போ எங்க என்ன புரிஞ்சுக்கிறோம்னு சொன்னோம்னா, ஒவ்வொன்றாக இருந்த விஷயங்கள் சேரும் பொழுது அங்கே ஒரு விதமான ஒரு அதீத சக்தி அப்படிங்கிறது உருவாகுது. அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்னா சங்கமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம சொல்றோம். சங்கமிக்குது. இப்போ நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம் இல்லையா? இந்த KumbhMela அப்படிங்கிற ஒரு விஷயத்துல சங்கமம் என்னது? பலவித ஆறுகள் எல்லாம் அங்க அழகாக சங்கமிக்குது. அப்ப அந்த கான்ஃபரன்ஸ் ஆஃப் ரிவர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த சங்கமிப்பு. இப்ப இந்த மாதிரி நீர் என்ற ஒன்று பலவிதமாக சேர்ந்து ஒன்று சேருது. பஞ்சபூதங்கள்ல இருக்கக்கூடிய நீர் இந்த ஒன்று சேரும் பொழுது, அந்த ஒன்று சேரும் பொழுது அங்க என்ன உருவாகும்? ஒரு ஆற்றல் உருவாகும். இந்த உலகத்துக்குள்ளாக எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தோம்னா எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து என்ன சொல்றாங்க தெரியுமா? தண்ணி தான். அதே போல உடம்புக்குள்ளாக எடுத்துக்கிட்டோம்னா அதே தண்ணி தான் இருக்காம். அப்ப இந்த இடம்லாம் வந்து சேர்ந்து வெவ்வேறு நீர் சேரும்பொழுது அங்க ஒரு ஆற்றல் ஏற்பட்டுச்சு இல்லையா?
அப்ப அதே போல நம்மளுடைய உடலுக்குள்ளாக இது போல வெவ்வேறு விதமான நீர்த்தன்மை இருக்கா இல்லையா? என்ன இருக்கு? ரத்தம் இருக்கு, என்சைம்ஸ் இருக்கு, நிறைய விதமான இந்த நீர்த்தன்மையுடைய பொருட்கள்லாம் இருக்கும் பொழுது இதெல்லாம் ஒன்று சேர்ந்து வரும்பொழுது தான் அங்கிருந்து ஏற்படக்கூடியது ஒரு அற்புதமான ஆற்றல். இப்போ எப்படி அங்கே பல நதிகள்லாம் சேர்ந்து அங்கே உருவாகும்போது ஒரு ஆற்றல் உருவாச்சோ, அதே போல் இந்த நதி நமக்குள்ளார ஓடிட்டு இருக்கே, கங்கா, கோதாவரி, யமுனா, சரஸ்வதி எல்லாம் சொல்லுங்களேன், அத்தனையும் உடலுக்குள்ளாக ஓடுது அப்படின்னு சொல்றாங்க. வர்ம ஆசான் அவர்கிட்ட நம்ம வர்மக்கலை தெரிஞ்சுக்க போது சொல்லுவாங்க, உன்னுடைய கங்கை ஆற்றல் இது வழியாக பிரவாகமாகுது, இதை எடுத்து நாம எப்படி டைவர்ட் செய்து விட்டோம்னு சொன்னா இந்த ஆற்றல் வரும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அப்ப பாருங்க, நமக்குள்ளாக அதாவது அங்க வெளியில இருக்கும்போது வேறு வேற பேரு கொடுத்துருக்கோம். அதே போல ஒன்றுதான் உள்ளுக்குள்ளாக நம்மளுடைய உடலுக்குள்ளாகவும் ஓடுதுங்கிறது புரிஞ்சுக்கணும். இங்கதான் vethathirimaharishi அவங்க நமக்கு சொல்லித் தராங்க, நம்ம வெளியில பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உள்ளுக்குள்ளாக பார்க்கணும். KumbhMela நடக்கும்போது பிரயாக்ராஜ் அப்படின்னு சொல்றோம். அந்த இடத்துல என்ன பலவிதமான ஆறுகள் ஒன்று சேர்ந்திருக்கு. அந்த ஒன்று சேர்ந்த போது ஏற்பட்ட ஆற்றலை பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிறத சொல்லி வச்சாங்க. என்னன்னு சொன்னாங்க? Royal பாத். ராயல் பாத் என்ன தெரியுமா? அது வெவ்வேறு நாட்கள்ல அது முக்கியமான ஒரு பாத் அப்படிங்கிறத குளியலுக்காக அன்னைக்கு வச்சிருப்பாங்க. தினமும் நம்ம எடுத்துக்கக்கூடியது ஒரு விஷயம்தான். ஏன்னா பல சாதுக்கள் தன்னுடைய ஆற்றலை முழுசா வந்து கொண்டு வந்து அங்க வந்து விடுறாங்க அந்த இடத்துல. அதே போல அங்க இருக்கக்கூடிய ஆற்றலையும் எடுத்துக்கிறாங்க. இப்படி மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர்ஸ் நடக்குது. அப்ப அந்த இடமே என்னன்னா சார்ஜ் ஆக்கப்படுது. அப்ப அந்த சார்ஜ் ஏற்படுத்தப்பட்ட அந்த இடத்துல நாம குளிக்கும் பொழுது என்ன ஆகுது? நமக்குள்ளாக அந்த ஆற்றல் நாம எடுத்துக்கிறோம். மற்றவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த அந்த ஒரு ஆற்றலை நாம நமக்குள்ளாக ஏற்படுத்தி விடுறோம். இதுக்காக தான் ஏற்படுத்தி வச்சாங்க அந்த குளியல்கள். அங்க வந்து ஒரு டிப் எடுத்துட்டு போயிட்டோம்னா எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிறது. எப்படி சரியாகும்? இங்க தான் vethathirimaharishi செயல் விளைவு தத்துவத்துல அழகாக கொண்டு போறாங்க. நீங்க ஒரு தடவை அங்க போயிட்டு அந்த ஆற்றலை எடுத்து வந்துட்டீங்கன்னா அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டு அதுபடி நடக்கணும். அந்த நடக்கும் பொழுது உங்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அதே அந்த ஆறு, அந்த ரிவர் இருக்கு இல்லையா, அது பிரவாகம் எடுக்கும். அந்த பிரவாகத்துக்குள்ளாக தான் நாம போகணும்னு சொல்றாங்க. அப்ப இதுக்குள்ளாக நடக்கக்கூடிய சங்கமிப்பு, சங்கமம் அப்படிங்கிறத இங்க நாம அந்த சங்கமத்தை பார்க்கணும்.
அப்ப இந்த ஆற்றல் சங்கமிப்ப நமக்குள்ளாக நம்ம பார்க்கும்பொழுது அந்த காந்த ஆற்றல் பஞ்சபூதங்கள்லையும் தாண்டி ஒரு ஆறாவதாக ஒன்று அங்க உருவாகி வந்தது அந்த காந்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த ஒரு ஆற்றல் அப்படிங்கிறத நாம பெருக்கிக்கணும். அதை பெருக்கிக் கொள்ளும் பொழுதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில அந்த தினமும் தினமும் காந்த குளியல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படுது. இதுக்காக தான் அந்த கந்தன் அப்படின்னு சொன்னோம்னா என்னன்னா, அந்த காந்தத்தை நமக்கு தெளிவாக விளக்கக்கூடியவர், அது அந்த காந்தமாக இருக்கக்கூடியவர். அப்ப அதை நீங்க வந்து வணங்குனீங்கன்னா உங்களுக்கு நிறைய பலன்கள் ஏற்படும். எதை? நமக்குள்ளாக இருக்கக்கூடிய காந்தம், வெளியில இல்லை. அந்த காந்தத்துக்குள்ளாக நீங்க குளியலை ஏற்படுத்தணும். அதற்காக இது போல பல ஈவெண்ட்ஸ்லலாம் நம்ம பார்த்தோம்னா அந்த குளியல்கள் ஏற்பட்டு அந்த குளியல்ல இருந்து எப்பொழுதுமே ஒரு பிரபஞ்ச குளியலுக்குள்ளாக, பிரபஞ்சம்ங்கிறது இங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூல்னு வச்சுக்கோமே. அங்க நம்ம ஏதோ ஒரு இடத்துக்காக தேடி போறோம் இல்லையா, அது அந்த ஸ்பெஷல் டேஸ்ல வச்சிருக்கக்கூடியது. அப்ப நடக்கக்கூடிய சில மாற்றங்கள் அதுக்காக அவங்க ஏற்படுத்தி வச்சது. அங்க போகும்போது அந்த பலன் இருக்கும். இங்க இந்த பிரபஞ்சம்ங்கிறது அந்த ஸ்விம்மிங் பூல், அந்த ஆறு, இல்ல அந்த லேக்கு, என்ன வேணாலும் சொல்லிக்கோமே, அது எப்பொழுதுமே இருந்துட்டு இருக்கு. எப்பொழுதுமே இது போல அங்க நிறைய சங்கமங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்ப அந்த இதுக்குள்ளாக நாம உள்ளுக்குள்ளாக போய் டிப் எப்போதுமே எடுக்கணும். பிரபஞ்ச குளியல், பிரபஞ்சத்துக்குள்ளாக காந்த குளியலை ஏற்படுத்தணும். இந்த காந்த குளியலை ஏற்படுத்தும் பொழுது என்ன ஆகும்? அது எப்பொழுதுமே நமக்குள்ளாக ஊறி ஊறி அந்த காந்தம், கந்தன்னு சொன்னா அழகு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த காந்தம் தான் அது. அந்த காந்தத்தை நமக்குள்ளாக சுவர விடணும். அது உள்ளுக்குள்ளாக அப்படியே வந்து பிரவாகம் எடுக்கும் பொழுது இந்த காந்தமானது அப்படியே வழிஞ்சு பார்க்கறதுக்கே க்ளோயிங்காக இருக்கும். ஏன்னா காந்த ஆற்றல் பெருகிடுது. அந்த காந்த ஆற்றல் பெருகி சுத்தி இருந்ததுன்னா அந்த இடமே ஒரு மாதிரி வந்து ஷைனிங்காக இருக்கும். அந்த இடத்துலயே ஒரு விதமான கம்ஃபர்டபுளான ஒரு சுச்சுவேஷன்ஸ் உருவாகும். அப்ப அந்த இடம் ஈர்க்கப்படும். எந்த ஒரு இடத்துல காந்தம் இருக்குதோ அந்த இடத்துல எந்த ஒன்றையும் ஈர்க்கும். அப்ப ஈர்க்கும் சக்தியும் அங்கே ஏற்படும். இதை புரிஞ்சுக்கிட்டு தான் நாம நமக்குள்ளாக உருவாக்கணும். அப்ப என்ன செய்வோம்? அங்க போய் குளியலை நம்ம செய்யற மாதிரி இங்கேயும் குளியலை ஏற்படுத்தணும்னு சொல்றாங்க. மகர்ஷி கொடுத்துருக்கக்கூடிய காந்த தத்துவங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ளார நம்ம போகும்பொழுது நல்ல சிறப்பாக நாம தினமும் தினமும் குளியலை செய்து கொள்ள முடியும். இதுதான் உண்மையான ராயல் பாத் தினமும் நடத்தக்கூடியது. வாழ்க வளமுடன்.